Vijay பெயருக்கே அதிரும் அரங்கம். மிக பிரம்மாண்டமான Kalaignar 100 விழா. தமிழ் சினிமாவுக்கு பல நல்ல வசனங்களையும் திரைக்கதைகளையும் கொடுத்தவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. அவரது நூற்றாண்டு விழாவை கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி நடத்த தயாரிப்பாளர் சங்கம் முடிவு செய்து இருந்தது. ஆனால் மிக்ஜாம் புயல் காரணமாக அந்த விழா ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் நடைபெறும் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் புகைப்படங்களையும் வெளியிட்டு இருந்தனர். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் நேரில் சந்தித்து அவருக்கு அழைப்பு விடுத்தனர். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள நடிகர்கள் சூர்யா, கார்த்திக் மற்றும் சென்னை வந்துள்ளனர். விஜய்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டு உள்ளதாகவும் அவரும் சென்னையில் தான் படப்பிடிப்பில் இருப்பதாக கண்டிப்பாக வரேன் என சொல்லியிருந்தார். இந்த விழாவில் விஜயின் பெயரை சொன்னாலே அதிரும் அரங்கம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இது ஒரு மாபெரும் விழா என்பதால் சிறப்பான ஏற்பாடுகள் செய்துள்ளனர். ரேஸ்கோர்ஸ் மைதானம் திறந்தவெளி அரங்கம் என்பதால் அத்தனை பேருக்கும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்து உள்ளனர்.